நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே தலைப்பு பகுதிக்குள்ள வந்து வந்தாச்சு. இன்றைய நாள்ல வந்து என்ன விடயம் பற்றி பேசுறதுக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிற போது, இன்று பாடசாலை மாணவர்களுக்கு வந்து விடுமுறை தினமாக இருக்கின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு வந்து குறித்த ஒரு சிலருக்கு பரீட்சைகளாக இருந்தாலும் குறித்த ஒரு சிலருக்கு விடுமுறை நாட்களாக இருக்கின்றது. ஆகவே இந்த மாணவ பராயம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது எல்லோருமே விரும்புகின்ற ஒரு பருவம் மாணவ பருவம். யாரிடமும் நாங்கள் கேட்கின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்த பருவம் எது என்று சொல்லி கேட்கின்ற போது எல்லோருமே சொல்லுகின்ற ஒரு விடயம் இந்த பாடசாலை நாட்கள். ஏனென்று சொன்னால் அந்த நாட்களிலே எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தெரியாது, அதை பற்றி எந்த ஒரு விடயமும் நாங்கள் அறிந்திருக்க மாட்டோம். எங்களுடைய பெற்றோர்கள் தான் எங்களை கண்காணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் எங்களை வழிநடத்துகின்றார்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் இருந்தோம் அன்றைய அந்த காலப்பகுதிகளில். ஆனால் இன்றைய இந்த பாடசாலை வாழ்க்கை என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைய நாட்களில் வந்து சிறிதளவு மாற்றம் ஏற்பட்டு விடுகின்றதோ என்று சிந்திக்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. என்று சொன்னால் இந்த மாணவர்கள் அதிகளவாக பாடசாலையில் வந்து படிக்கின்றார்கள், மாறாக தனியார் வகுப்பு நிலையம் என்று சொல்லி செல்லுகின்றார்கள். இவ்வாறு கல்வி என்ற ஒரு நடவடிக்கைகளுக்காக இந்த மாணவர்கள் தொடர்ச்சியாக அந்த கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற போது சில நேரங்களில் அவர்களுக்கு அதுவே ஒரு நெருக்கடியாக மாறிவிடுகின்ற ஒரு சூழல் உருவாகின்றது. நாங்கள் படிக்கத்தான் வேண்டும், பாடசாலையில் படித்து ஒரு குறிப்பிட்ட நேரம் நாங்கள் வீட்டில் படிக்கத்தான் வேண்டும், அல்லது வந்து எங்களுக்கு விளங்காத விடயங்களை நாங்கள் மீண்டும் ஆராயத்தான் வேண்டும். மாறாக அந்த கல்வி என்று சொல்லி முழு நேரமாக வந்து அந்த கல்வியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது சில சமயங்களில் சில நெருக்கடிகளை அவர்கள் சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். அதே சமயம் வந்து பாடசாலை மாணவர்களை சரியான பாதையில் நாங்கள் வழிநடத்தி செல்கின்ற போது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கை மிகவுமே எதிர்காலம் சிறக்கக்கூடிய ஒரு எதிர்காலமாக இருக்கின்றது. பாடசாலை நாட்களில் தினம்தோறுமே வந்து பிள்ளைகள் பாடசாலைக்கு சென்றிருப்பார்கள். கல்வி நடவடிக்கை இவ்வாறாகவே அவர்களுடைய நாட்கள் நகர்ந்திருக்கும். இந்த விடுமுறை நாட்களில் அவர்களுடைய மனதுக்கு பிடித்த மாதிரியாக அவர்களுடைய அந்த வாழ்க்கைக்கு ஏற்ற விதத்தில் அவர்களை வழிநடத்துகின்ற போது மனது சற்றேனும் அவர்களுக்கு ஒரு நிம்மதியை ஏற்படுத்தக்கூடியதாக அல்லது சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாகவே நாங்கள் ஒரு விடயத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தால், படிக்க வேண்டும் என்று சொல்லி படித்துக் கொண்டே இருந்தால் சில சமயங்களில் அந்த படிப்பில் கூட எங்களுக்கு சலிப்பு ஏற்பட்டு விடக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடுமுறை நாட்களிலும் பிள்ளைகளை சந்தோஷமாக பெற்றோர்கள் வழிநடத்துங்கள். சில சமயங்களில் வந்து காலையில் பிள்ளைகள் செல்லுகின்ற போது பிள்ளைகளுக்கு பிடித்த வகையான உணவுகளை வந்து செய்து கொடுக்க பெற்றோர்களுக்கு நேரம் போதாமல் இருக்கலாம், அல்லது வந்து அதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்காமல் இருக்கலாம். இந்த விடுமுறை நாட்களில் பிள்ளைகளுக்கு பிடித்த உணவு வகைகளை செய்து கொடுங்கள். பிள்ளைகளுக்கு பிடித்த இடங்களுக்கு நீங்களே பாதுகாப்பாக அழைத்து சென்று வாருங்கள். அது மாத்திரமில்லாமல் அவர்களுடைய அடுத்த தவணைக்கான அந்த படிப்பு, அதாவது அடுத்த தவணைக்கான அந்த கல்வி நடவடிக்கைகளுக்கு வந்து முன்னாயத்தங்களை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நாட்களிற்குள் படித்து முடிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நிலைமைக்குள் தான் அவர்களுக்கு அந்த அழுத்த நிலை வருகின்றது. மாறாக இந்த விடுமுறை நாட்களில் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் அடுத்த தவணைக்கான அந்த கல்வி விடயங்களை முன்னாயத்தம் செய்கின்ற போது வந்து அந்த குறித்த நாட்களில் படிக்கின்ற போது அது பற்றி தெளிவும் இருக்கும். அது மாத்திரமல்லாமல் எந்த ஒரு அழுத்த நிலையும் இருக்காது. இவ்வாறாக இந்த விடுமுறை காலங்களை நாங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்துவதனூடாக பிள்ளைகளுடைய அடுத்தடுத்த கட்டங்களில் பிள்ளைகள் சந்தோஷம் மிக்கவர்களாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் பல விடயங்கள் நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். பிள்ளைகளை வந்து தனியார் வகுப்பு நிலையங்களுக்கு அனுப்புகின்ற போது கண்காணியுங்கள். பிள்ளைகள் படிக்கின்றார்களா அல்லது தேவையற்ற விதங்களில் நேரத்தை வீணாக்குகின்றார்களா என்பதை சொல்லி பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் பிள்ளைகளில் மிக கவனம் எடுக்க வேண்டும். இந்த விடுமுறை காலங்களில் பிள்ளைகளை சரியாக வழிநடத்துவதனூடாக பிள்ளைகளும் மிகவும் சந்தோஷம் மிகுந்த எதிர்காலத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாகத்தான். அப்போ இன்றைய தினம் வந்து இந்த சாதாரண கல்வி பொதுத்தர சாதாரண பரீட்சையிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய அல்லது இன்றைய தினம் அந்த பரீட்சையில் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் எங்களுடைய நிகழ்ச்சி சார்பாக நாங்களையும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய இந்த பரீட்சை, அதாவது அடுத்த உயர்தரத்துக்கு சென்று அவர்கள் தங்களுடைய விரும்பிய துறையை தெரிவு செய்து தங்களுடைய துறையிலே பயணிப்பதற்காக ஆரம்ப கட்ட பரீட்சையாக இருக்கக்கூடிய இந்த ஓஎல் பரீட்சை என்று கூறக்கூடிய இந்த சாதாரண பரீட்சை அவர்கள் சிறப்பாக எழுதி சிறப்பான சித்திகளை பெற்று உயர்வதற்கு எங்களுடைய குழுமம் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் மேற்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே இன்றைய தினம் இவர்களுக்கான இந்த பரீட்சை காலங்கள் 2 வாரங்களாக நடைபெற உள்ள நிலைமையிலே இந்த விடுமுறை நாட்கள் ஏனைய மாணவர்களுக்கு இந்த காலங்கள் விடுமுறை நாட்களாக இருக்கிறது. அந்த காலங்களில் அவர்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே இந்த காலங்களிலே மழை காலநிலை என்றும் வானிலை அறிக்கைகள் கூறுகிறார். அதே போல பனி காலநிலை, உடலிலே மாற்றங்கள் ஏற்படும். எனவே இந்த வழிகளிலே அதிக அளவிலே திரிந்து வருத்தங்களை தேடிக்கொள்ளாமல் அவர்கள் தங்களை தங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அண்மை காலங்களிலே இந்த வீதி விபத்துகள் அதிகரித்திருக்கிறது. அவற்றின் மீதும் கவனம் கொள்ள வேண்டும். குறிப்பாக அண்மையிலே கிழக்கு மாநிலத்தில் நடந்துக்கூடிய ஒரு வீதி விபத்து கூட இளைஞனுடைய கவனையின்மையினால் அது நடந்து ஒரு உயிரங்கை பறிபோயிருக்கிறது. அதே போல இந்த காலங்களில் இந்த விடுமுறையிலே மாணவர்கள் வீடுகளில் இருக்கும் பொழுது இந்த போதைப் பொருள் பாவனையும் அதிகரிக்கிறது. வீட்டிலே அவர்கள் தனியாக இருக்கும் பொழுது அல்லது வெளியிடங்களுக்குள் நண்பர்களுடன் அதிகமாக செல்லும் பொழுது இந்த போதைப் பொருள் பாவனை என்பது அதிகரிக்கிறது கூறுவார்கள். எனவே பெற்றோர்களும் பிள்ளைகள் தொடர்பான விடயங்களிலே கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அதை தாண்டி சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் என்ன கூறுகிறோம், ஒவ்வொரு முறையும் பரீட்சைகளுக்கு நாங்கள் கூறுவதால் தரம் 5 புலமை பயிற்சியாக இருக்கட்டும் அல்லது ஏஎல் உயர்தர பரீட்சையாக இருக்கட்டும், இந்த பரீட்சை காலங்களில் இந்த ஒளிபெருக்கிகள் இயக்குவது அல்லது இந்த பட்டாசுகள் கொளுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள் என்பதை தான் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. பரீட்சை காலங்களிலே அதிகளவான ஒலிகளை எழுப்புவது மாணவர்களுடைய பரீட்சைக்கு இடையூறாக அமையும். எனவே அண்மையில் கூட போலீசார் அறிக்கை ஒன்று விட்டிருந்தாலும் இந்த பரீட்சை காலங்களில் ஒலிபெருக்கிகள் எழுப்புவது, சத்தங்களை அதிகளவாக எழுப்புவதெல்லாம் தடை செய்யப்பட வேண்டும். அப்படி உங்களுக்கு இடையூறாக இருந்தால் நீங்கள் நேரடியாக எங்களுடைய போலீசாரை வந்து நீங்கள் உங்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம் என்று கூட கூறினார்கள். எனவே மற்றவர்களை குழப்பாமல் உங்களுடைய கொண்டாட்டங்கள் செல்லுங்கள். அதே நேரம் பாடசாலைகளுடைய பிக் மச் என்று கூறக்கூடிய பெரும் சமூகம் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே எழுப்பக்கூடிய பேண்ட் பாத்தி ஒலிகளோ அல்லது அதிகளவிலான பாடல்களான ஒலிபெருக்கி ஒலிகளோ இந்த பாடசாலை பரீட்சைகளை குழப்பக்கூடாது என்ற நிலையுமே கூறியிருக்கிறார்கள். அதே போல ஆலயங்களுடைய திருவிழாக்கள் ஆரம்பித்திருக்கிறது, மகோத்சவங்கள் ஆரம்பித்திருக்கிறது. ஆலயங்களில் எழுப்பக்கூடிய ஒலிகள் கூட இந்த பரீட்சை காலங்களிலே மாணவர்களை குழப்பும் விதமாக இருக்கக்கூடாது கூட தெரிவிக்கும் போது சமூகத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் அந்த சமூக விடயங்களை உணர்ந்து செயற்பட வேண்டிய தேவையும் இருக்கிறது. என்னோட எங்களுடைய பிள்ளைகள்லாம் படிக்கிறார்கள், அவர்களெல்லாம் பரீட்சை எழுத போகிறார்கள். நாளைக்கு இந்த சமுதாயத்துக்கு தேவையானவர்களை உருவாக்க வேண்டிய பரீட்சைகளாக இருக்கும்பொழுது அவர்களை குழப்பாமல் அவர்களுக்கு தேவையான வழிமுறைகளை நாங்களும் செய்து கொடுக்க வேண்டும் என்று கூறுவோம். அதே நேரம் பெற்றோர்களும் மாணவர்களை போட்டு புளிந்து எடுக்காமல் அவர்களை அவர்களுடைய பாணியிலேயே படிக்க விட்டுடுங்க. அதை தாண்டி கடந்த வாரம் பத்திரிகையில் பார்த்துக் கொள்ளக்கூடிய விடயமாக இருந்தது. சுகாதார வைத்திய அமைச்சர் ஒன்றை என்ன கூறியிருக்கிறார் என்றால், குறைந்தது 5 மணித்தியாலமாவது இந்த பரீட்சை எழுத வேண்டிய மாணவர்கள் நித்திரை கொள்ள வேண்டும். பரீட்சைக்காக இரவிரவாக படித்து விட்டால் உங்களுடைய மூளை தற்காலிக ஞாபக மறதிக்கு அடைந்துவிடும். எனவே நீங்கள் என்னதான் படித்துவிட்டு சென்றால் நித்திரை இல்லாமல் சென்றால் பரீட்சை மண்டபத்தில் அது தற்காலிகமாக மறந்து போய்விடும். பிறகு நீங்கள் நித்திரை இல்லாமல் அளவான நித்திரை எடுத்த பிறகு அது உங்களுக்கு இலகுவாக ஞாபகம் வரும். தற்காலிக மறதி மூளையில் ஏற்படும் நித்திரையின்மையினால். எனவே போதிய அளவு நித்திரையை கொள்வதன் மூலம் நீங்கள் ஏற்கனவே ஏற்றிக்கொண்ட பாடங்களை இலகுவாக ஞாபகப்படுத்தி மீட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று கூறினார்கள். எனவே என்னதான் நித்திரை இல்லாமல் அதிக அளவிலே தொடர்ந்து படித்துக் கொண்டிருந்தாலும் அதற்கு ஒரு கட்டத்துக்கு மேலே படிக்கக்கூடிய எதுவுமே உங்களுக்கு ஞாபகத்திலே நிற்காது. எனவே நீங்கள் முதல் படித்த கொஞ்சம் கொஞ்சத்தையாவது பாதுகாக்க வேண்டும் என்றால் தேவையான அளவு ஓய்வை எடுத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. குறைந்தது 5 மணி நேரமாவது பரீட்சை எழுத வேண்டிய மாணவர்கள் இரவிலே நித்திரை கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கார். குறைந்தது அதுவாக இருக்கும் பொழுது நீங்கள் 5லிருந்து 8 மணி நேரத்துக்குள் நித்திரை எடுக்க வேண்டும் சாதாரண மனிதர் என்று கூறுவார்கள். அதுபோல 5 மணி நேரத்துக்கு குறைவாக தொடர்ச்சியாக நித்திரை எடுத்துக்கொண்டு வருபவர்களுக்கும் உடலிலே பிற பிரச்சனை, அவர்கள் ஆயுள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உலக சுகாதார எச்சரிக்கையிலும் வந்தது. அதே போல 8 மணி நேரத்துக்கு அதிகமாக நித்திரை கொள்பவர்களுக்கும் அதே பிரச்சனை தான், ஆயுள் குறையும் என்று கூறுகிறார்கள். எனவே அது இந்த சாதாரண மனிதர்களுக்கு 5 தொடக்கம் 8 மணி நேரம் தேவைப்படும் நித்திரையாக இருக்கிறது. எனவே அவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக பரீட்சைக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் குறைந்தது 5 மணி நேரமாகவும் நித்திரை கொள்ளுங்கள். அதை பெற்றோரும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் இந்த பரீட்சை காலங்களிலே நாங்கள் உங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போல வந்து நாங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு மாணவர்களும். அது மாத்திரமல்லாமல் சாதாரணமாக ஒவ்வொரு மனிதர் என்று பார்க்கின்ற போதும் நித்திரை என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தேடிக்கொண்டிருக்கின்ற போது அதில் தூக்கம் என்பதும் வந்து மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. சரியான விதத்தில் சரியான நேரத்தில் நாங்கள் உறங்காவிட்டால் எங்களுக்கு ஞாபக சக்தி இல்லாமல் போய்விடுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அடிக்கடி மறதி ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. நோய்கள் உருவாக காரணமாக இருக்கின்றது. பல நோய்களுக்கு அடிப்படை பிரச்சனைகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது இந்த தூக்கம் இன்மை என்பது வந்து குறிப்பாக உடல்நல பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இவற்றை மிக மிக அவதானமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மாணவர்களுக்கு சிறுவயது முதலே நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு விடயமாக கூட இருக்கின்றது. இந்த விடுமுறை காலங்களிலே மாணவர்கள் பல்வேறு திட்டமிடல்களை செய்திருப்பார்கள். இன்றைய இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியும் வந்து எவ்வாறு நாங்கள் எங்களுடைய நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்று சொல்லி மாணவர்கள் தங்களுக்குள் ஒரு திட்டமிடுதலை மேற்கொண்டிருப்பார்கள். அந்த திட்டமிடுதலை வந்து பெற்றோர்களிடம் சொல்வதனூடாக அந்த பெற்றோர்கள் சரியான வழிநடத்தினூடாக வந்து அந்த விடுமுறை நாட்களையே சந்தோஷமாக கழித்துக் கொள்ள முடியும். சிலர் சொல்லுகின்ற ஒரு விடயம், தினம்தோறும் பாடசாலைக்கு செல்கிறோம் தானே, ஆகவே இந்த 2 கிழமைகளும் வந்து அதாவது குறிப்பிட்ட ஒரு அந்த குறிப்பிட்ட விடுமுறை நாட்களில் வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் வீட்டிலே இருக்க வேண்டும், படிக்க தேவையில்லை, அல்லது வந்து நாங்கள் எங்களுக்கு அந்த புத்தகத்தையே பார்க்க தேவையில்லை என்கின்ற ஒரு சிந்தனை ஓட்டத்துக்கு வந்து விடுகிறார்கள். அவ்வாறு இல்லாமல் சரியான காலப்பகுதியில் நாங்கள் சரியான வேலைகளை முடிக்க பழக வேண்டும். அது மாத்திரமல்லாமல் கரிகரன் கூறியது போலவே வந்து இந்த போதைப் பொருள் பாவனை எங்கு எப்போது மாணவர்கள் மத்தியில் உருவாகின்றது என்று கூட தெரியாமல் இருக்கின்றது. நாங்கள் விடுமுறை காலங்கள் தானே, பிள்ளைகள் தங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வரட்டும் என்று சொல்லியோ அல்லது அவர்களுடைய அந்த நேரத்தை கண்காணிக்காமல் விடுவதனூடாக வந்து நாங்கள் தான் தவறிழைக்கின்றோம் என்று சொல்ல வேண்டும். பிள்ளைகள் எங்கு செல்கிறார்கள், யாருடன் பழகிறார்கள், அவர்களுடைய நேரத்தை எவ்வாறு செலவழிக்கிறார்கள் என்கின்ற விடயத்தில் மிக முக்கியமாக அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். என்று சொன்னால் இந்த போதைப் பொருள் பற்றி சரியான விழிப்புணர்வு இல்லாத மாணவர்கள் சில சமயங்களில் அதை அறியாமல் கூட அந்த செயற்பாடுகளில் ஈடுபட முடியும். ஆகவே பெற்றோர்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். இந்த விடுமுறை காலங்களிலே வந்து பிள்ளைகளை அவதானியுங்கள். ஒவ்வொரு இடங்களுக்கும் செல்லுகின்ற போதும் அவர்கள் யாருடன் செல்லுகிறார்கள், அவர்களுடைய நேரம் சரியான விதத்தில் கழிக்கப்படுகின்றதா என்பது தொடர்பாக நீங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். அது மாத்திரமல்லாமல் பிள்ளைகளுக்கு பிடித்த இடங்களுக்கு அழைத்து செல்லுங்கள். சிறிய சிறிய இடங்களாக இருந்தாலும் செலவுகள் அதிகமாக செலவழித்து தான் பிள்ளைகளை ஒரு இடத்திற்கு கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்றில்லை. சாதாரணமாக கோயில்களுக்கு கூட்டிக் கொண்டு செல்வது கூட ஒரு சந்தோஷமான ஒரு விடயம் தான். என்று சொன்னால் நாங்கள் பாடசாலை நாட்களில் தினம்தோறும் பிள்ளைகள் கோயில்களுக்கு செல்வது வந்து சில சமயங்களில் எங்களுக்கு நேரம் போதாமலா இருக்கும், அல்லது வந்து பெற்றோர்கள் கூட்டிக் கொண்டு செல்வது கஷ்டமாக இருக்கும் என்று சொல்லி பல இடங்களுக்கு நீங்கள் அழைத்து செல்ல மறந்து விடுகிறீர்கள். ஆகவே சாதாரணமாக கோயில்கள் அல்லது வந்து இயற்கையை ரசிக்க கற்றுக் கொடுங்கள். இந்த விடுமுறை காலங்களில் அவர்களுடைய மனதை ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் வந்து அவர்களுக்கு பிடித்த இடங்களுக்கு கூட்டி செல்லுங்கள். ஏனென்று சொன்னால் சில சமயங்களில் பாடசாலை ஆரம்பித்த பிற்பாடு ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுடைய விடுமுறை அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகின்ற போது எங்களுடைய பிள்ளைகளும் தங்களுடைய விடுமுறை அனுபவங்களை ஒரு நல்ல அனுபவங்களாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொரு நேரங்களையும் சரியாக பயன்படுத்துங்கள். பிள்ளைகளை வந்து வெளியூர் பயணங்களுக்கு அழைத்து செல்கின்ற போது உணவு விடயங்களிலும் சரி, சுகாதார விடயங்களிலும் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்று சொன்னால் இந்த தொற்று நோய்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த கால பகுதிகளிலே வந்து எங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டியது மிக பிரதானமான ஒரு விடயமாக இருக்கின்றது. சுகாதார ரீதியாக ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வெளியிடங்களுக்கு செல்லுகின்றீர்கள் என்று சொன்னால் முடிந்த வரைக்கும் நீங்கள் உணவை சமைத்து எடுத்து செல்லுங்கள். காலநிலைகளை அறிந்து கொண்டு செல்லுங்கள். சில சமயங்களில் காலநிலை ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு மாதிரியானதாக இருக்கும். நாங்கள் பிள்ளைகளுடன் சுற்றுலா செல்ல வேண்டும் என்பதற்காக ஆயத்தமாகி சென்று விடுவோம். ஆனால் அங்கு காலநிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி சிந்திக்க மறந்து விடுவோம். சில சமயங்களில் இங்கே ஒரு இடத்தில் வந்து வெயிலாக இருக்கும், ஒரு இடத்தில் வந்து மழையாக இருக்கும். அதற்கேற்ப ஆயத்தங்களுடன் நாங்கள் செல்லாவிட்டால் எங்களுக்குத்தான் பாதிப்பு நிகழக்கூடியதாக இருக்கும். அதுபோல உணவு விடயத்திலும் மிகவுமே கவனமாயிருங்கள். தங்குகின்ற இடம் போன்ற ஒவ்வொரு விடயங்களையும் வந்து கவனத்தில் கொண்டு நீங்கள் திட்டமிட்டு ஒரு சுற்றுலாவை மேற்கொள்வதனூடாக உங்களுடைய அந்த நாள் நேரம் பாதுகாக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. சில சமயங்களில் சிலர் குறித்த இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். ஆனால் திட்டமிடுதல் இருக்காது. ஆகவே வந்து ஒரு இடத்திலேயே அவர்களுக்கு அதிகளவான நேரம் செலவாகின்றமையினால் வந்து அவர்கள் எதிர்பார்த்த பல இடங்களுக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் சரியான விதத்தில் திட்டமிட்டு சுற்றுலா என்று செல்லுகின்ற போது சரியான இடத்திற்கு சரியான நேரத்திற்கு நீங்கள் திட்டமிட்டபடி சென்று வருவதனூடாக அந்த நாள் நேரங்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
ஒவ்வொரு மாணவர்களும் மிக கவனமாக உங்களுடைய கல்வி நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருங்கள். விடுமுறை தான் என்று சொல்லி அது தொடர்பாக சிந்திக்காமல் இருந்து விடாதீர்கள். உங்களுடைய விடுமுறை நாட்களை சந்தோஷமாக கழியுங்கள். அது மாத்திரமல்லாமல் உங்களுடைய அடுத்தடுத்த பரீட்சைகளுக்கு நீங்களுமே தயாராகிக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். இன்றைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த நேயர்களுக்கு நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் ஹரிஹரன்.
நன்றி நேயர்களே.